ஆழ்ந்து கேளுங்கள் நான் ஒன்றும் பெரிய புரியாத கம்ப சூத்திரங்கள் பெரிய பெரிய தத்துவங்கள் அதெல்லாம் எதையுமே டீச் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க ரொம்ப சாதாரணமாக நிஜ சத்தியங்கள் அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன் ஜஸ்ட்டு நீங்கள் எங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு ப்ளைண்ட் ஸ்பாட்டோட லைஃப் ரன் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் உங்கள் கண்ணை திறந்து விடுறேன் அவ்வளவுதான் அதனால் ரொம்ப ரிலாக்ஸ்டாக வேணா ஒரு ரெண்டு கப் டீ எடுத்து வச்சுக்கோங்க நம்ம ரெண்டு பேரும் தனியாக ஒரு கீழே உட்காந்துட்டு வேற யாரும் இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக இன்டிமேட்டாக உங்கள் வாழ்க்கை கதையை நீங்கள் சொல்ல என்ன ஓப்பன் பண்ணி என்னுடைய வாழ்க்கை கதையை நான் சொல்ல அந்த மாதிரியான ஒரு பர்சனல் சேட்டு தாங்க இது வேற ஒன்றுமே இல்லைங்க ஏன்னா இந்த கான்வர்சேஷன் முடிஞ்ச பிறகு எனக்கும் உங்ககிட்ட இருந்து ஆக வேண்டியதும் இல்லை உங்களுக்கும் எங்கிட்ட இருந்து ஆக வேண்டியதும் இல்லை ஒரு ஸ்வீட்டான ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு ஃப்ரெண்டோட உட்காந்துட்டு சேட் பண்ற மாதிரி உட்காந்து ரிலாக்ஸ்டா கிழங்கிய அது மாதிரி தான் எளிமையான தன் உங்களுடைய சாதாரண வாழ்க்கையிலே நிஜ சத்தியங்களை மட்டும்தான் சொல்றேன் பெரிய பெரிய சாஸ்திரங்கள் உபனிஷதங்கள் அதுல தான் கோட் பண்றேன் ஆனாலும் உங்களுக்கு புரிகிற சாதாரண வார்த்தையில தான் ரொம்ப ஸ்வீட்டா சிம்பிளாக தான் சொல்கிறேன் அதனால் ரிலாக்ஸ்டாக உட்காந்து கேளுங்க பகவத் ரொம்ப அழகாக சொல்வார் பெருமான் சேவாயும் அயோதீக்கிய யோ பிரோக புராதனக்தோசி பக்தோசிமே சகா சேதி ரகசியம் புத்தமம் ஹே ஆர் மை ஃப்ரெண்ட் த ரகசியம் த சீக்ரெட் விச் கேன் பி ஷேர்ட் ஒன்லி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஐ எம் ஷேரிங் வித் யூ நான் அது மாதிரி தான் இப்போ உட்காந்து பேசிட்டுருக்கேங்க அதனால தான் பெரிய வார்த்தை அலங்காரங்களோடு வார்த்தை விளையாட்டுகளோடு ஈவன் மரபு சத்பாஷையில் கூட பேசாமல் உங்களுக்கு புரிகின்ற ஜென்சி தமிழில் தான் பேசிகிட்டுருக்குங்கய்யா அதனால ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஒரு ஃப்ரெண்டோட ஒரு கப் ஆஃப் காஃபி ஒரு கப் ஆஃப் டீ உட்காந்து பேசிட்டு இருக்கிற மாதிரி இதை ரிலாக்ஸ்டாக கேளுங்க உங்களுக்கு வேணுன்னாலும் வேணான்னாலும் சத்சங்கம் முடிஞ்சு எத்திரிச்சு போகும்போது பரமானுபூதி பரம ஞானம் உங்களுக்குள்ள மலர ஆரம்பிச்சிடும் ஏன்னா நான் சொல்ற எல்லா சத்தியமும் என்னுடைய வைப்ரேஷன் ஐயா என் ஐ எம் ரெசோனேட்டிங் இன் இட் இது என்னுடைய வைப்ரேஷன் என்னுடைய உயிர் அதை திறந்து ஐயா அதனால இந்த வார்த்தைகள் நான் சொல்ற இந்த சத்தியங்கள் உங்கள் மனம் உடல் அதில் இருக்கும் சந்தேகம் வெறுப்பு துக்கம் இதையெல்லாம் தாண்டி உள்ளே சென்று உங்கள் உயிரை மலரச் செய்துவிடும் அழந்து கேளுங்கள் உகவத்தியில் இன்னொரு இடத்துல பெருமான்னு சொல்றாரு சர்வகுக்கிய பூய சுருணுமே பரம்பச இஷ்டோசிமே திருடம் இதியாமி தேஹிதம் யூ ஆர் எக்ஸ்ட்ரீம்லி டியர் டு மீ நல்லா புரிஞ்சுக்கோங்க சத்சங்கத்தில் உட்கார்ந்துருக்கீங்க ஒரு ஒருத்தருமே யூ ஆர் எக்ஸ்ட்ரீம்லி டியர் டு மீ ஐ லவ் யூ லிட்ரலி உங்கள் மீது ஒரு நேர்மையான அன்பும் ஸ்ரத்தையோடு கூடிய காதலும் உடையவன் நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்கள் எல்லாருமே என்ன லவபபிளாகவும் லவ்டாகவும் ஃபீல் பண்ண வைக்கிறீங்க இத்தனை வதந்திகளையும் கொடுங்கதைகளையும் கொடுங்கொய்களையும் கேட்ட பிறகும் இவர் என்னவோ சொல்றாரு ஏதோ இவர்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு ஸ்க்ரோல் பண்ணாம உட்காந்து கேட்குறீங்கல்ல அதுவே you ஆர் மேக்கிங் மீ ஃபீல் ஐ am லவ்ட் அண்ட் lovable அதனால எனக்கு லவபிள் லவ்டு அப்படிங்கிற இனிமைத்தன்மையை அளிப்பதனாலே நீங்கள் சகா என்னுடைய நெருக்கமான நண்பர்கள் நமே பக்திரி எனது பக்தன் ஒருபோதும் அழிவதில்லை பகவத்கீதையில் சொல்றாரு கிருஷ்ணர் அந்த அன்போடு சொல்லுகின்றேன் இந்த சத்தியங்களை மட்டும் இனிமையோடு கேளுங்கள் உங்களுக்கு அழிவு இல்லை இந்த ஒரு வருஷம் பரவராஜ் யாத்திரை போங்க போங்கன்னு சொல்றீங்க அது கூடங்கயா வேற ஒண்ணு இல்லைங்கயா போனீங்கன்னா சூழ்நிலை மாற்றத்தினால் உடம்பு டீடாக்ஸ் ஆகி சத்தியமா சொல்றீங்க

அவ்வளவு ஸ்வீட்டான நட்புகள் ரிலேஷன்ஷிப்ஸ் ஐயா ஷோயிங் ஆஃப் இந்த இன்டர்நெட்டில் வெறும் ஷோயிங் ஆஃப் பண்ணி உருவாக்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிக்காதுங்கய்யா ஒரு ஒரு இடமா போய் ஷோயிங் அப் பண்ணி உருவாக்குற ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஷிப் நிரந்தரமாக நிற்கும் வாழ்க்கையில எந்த சூழ்நிலையை வேணா ஹேண்டில் பண்ற சக்தியையும் சாத்தியத்தையும் அதனால அதனாலதான் திரும்ப திரும்ப பாயத்திறந்தா பரிகிராஜகமோ பரிவிராஜகமோ சொல்லிட்டு உங்களேதோ துரத்தி விடலைங்கயா வாழ்க்கையின் ஒரு மிக பெரிய வரிமானத்தை உங்களுக்கு அனுபவமாக காட்டுறதுக்காக அனுப்புறேன் போனீங்கன்னா இப்ப நான் சொல்ற இந்த சத்தியங்களை எல்லாம் அப்படியே வாழ்ந்து பாத்துடறாங்க வாழ்ந்து பார்த்து அது நிஜம்னு புரியுங்கயா ஃபர்ஸ்ட் இந்த ஜென்சிக்கு பேஸ் புக்ஸை மட்டும் தான் உருவாக்குற கெப்பாசிட்டி இருக்குங்க நேர்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ரிலேஷன்ஷிப்போ உருவாக்குற கெப்பாசிட்டியே இல்லீங்க நேர்ல யாராவது பீப்புள பார்த்தா கூட அந்த ஃபேஸ்புக்கு இன்டர்நெட் உட்காந்து நோண்டிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நேர்ல ரிலேஷன்ஷிப் பண்ணாம நேர்ல பேசாம பழகாம மலர்ந்து கணிந்து இனிமை மலராம இதை உட்கார்ந்து நோண்டிட்டு இருக்காங்கயா அளவுக்கு மீறின டிஸ்ட்ராக்ஷன்ல டிஸ்ட்ராக்ஷன பிளஷர்னு நம்புறீங்க பயத்தை பாதுகாப்புன்னு நம்புறீங்கயா பயம் பாதுகாப்பு கிடையாது டிஸ்ட்ராக்ஷன் பிளஷர் கிடையாது அப்படிங்கறது அனுபவ சத்தியமா இந்த பரிவராஜகம் போனீங்கன்னா புரிஞ்சிருக்கு இப்ப நான் சொல்றேன் இல்லையா கனவு நிலையில உணர்வோடு கனவு நிலைக்கு போங்க அதனால நனவு நிலையில பல சத்தியங்கள் புரிந்து சாத்தியங்கள் மலர்ந்து சக்திகள் வெளிப்பட துவங்கும் அது அடுத்தது துரியமாக துரியாதீதமாக மலரும் வேத நெறி தழைத்தோங்க மிகுசைவ துறை விளங்க பூத பரம்பரை புலிய புனிதவாய் மலர்ந்து அழுதுவிட்டேன் புனிதவாய் மலர்ந்து அழுத சீத வள வயற் புகழி திருஞான சம்பந்தரின் குரு பரம்பரையில் வந்ததனால் அவருடைய வாழும் வாரிசாக பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுகின்றேன் கேளுங்கள் இந்த சத்தியங்களை வாழுங்கள் வாழ்வில் முழுமையும் வெற்றியும் ஆனந்தமும் பரமானுபூதியும் அடையுங்கள் பரமாத்வைத்த பிராப்தி ரசு நித்யானந்தத்தில் நிலை நித்யானந்தத்தில் மலர்ந்து எல்லோரும் நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன் இருங்கள் வருகின்ற டிசம்பர் ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரை கைலாசா திருவண்ணாமலை மற்றும் கைலாசா லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்